அமீரகத்தின் ஷார்ஜாவின் அல்நாத்தா பகுதியில் உள்ள குடியிருப்பு கட்டிடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் 4 பேர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த தீ விபத்தால் ஏற்படும் கடும் புகையை சுவாசித்ததால் 6 பேர் படுகாயமடைந்துள்ளார்கள். மேலும் உயிரிழந்த நபர்களில் ஒருவர் 44வது மாடியிலிருந்து தீயிலிருந்து தப்பிப்பதற்காக குதித்துள்ளார். அத்துடன் இந்த சம்பவத்தில் காயமடைந்தவர்கள் தற்போது அல் காசிமி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். ஷார்ஜாவில் அமைந்துள்ள இந்த குடியிருப்பு கட்டிடத்தில் காலை 10:30 மணியளவில் இந்த தீ விபத்து ஏற்பட்டதாக ஷார்ஜா பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. அந்த நேரத்தில் கட்டிடத்திலிருந்து அடர்த்தியான புகை வெளியேறியதாக மக்களும் கூறியுள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக அதிகாரிகள் அந்த பகுதியை சுற்றி வளைத்துள்ளார்கள். நேரில் கண்டவர்கள் கட்டிடத்தின் மேல் 2 தளங்களில் தீ விபத்து ஏற்பட்டதாகவும் கூறியுள்ளார்கள். ஷஹாரா மையத்திற்கு எதிரே அமைந்துள்ள இந்த கட்டிடம் ஷார்ஜா எமிரேட்டில் உள்ள மிக உயர கட்டிடங்களில் ஒன்றாகும். தீ விபத்து அறிந்ததை தொடர்ந்து காவல்துறை, ஆம்புலன்ஸ் மற்றும் சிவில் பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு துறைகளை சேர்ந்த குழுக்கள் அப்பகுதிக்கு வந்தடைந்துள்ளார்கள். மேலும் தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்த பின் குளிரூட்டும் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த நிலையில் கட்டிடத்தில் பாதிப்படையாத தளங்களில் வசிக்கும் குடியிருப்பாளர்கள் மீண்டும் தளங்களின் இருப்பிடத்திற்கு செல்ல வேண்டிய அனுமதிக்காக தற்போது காத்திருக்கிறார்கள். மேலும் தீ விபத்துக்கான காரணத்தை கண்டறிய அந்த இடம் ஷார்ஜா காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த தீ விபத்து மட்டுமல்லாமல் நேற்று ஷார்ஜா தொழிற்சாலை பகுதி 15இல் உள்ள பழங்கள் மற்றும் காய்கறி கிடங்குகள் ஒன்றிலும் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த தீ விபத்தையும் பாதுகாப்பு குழுக்கள் அதிரடியாக செயல்பட்டு தீயை கட்டுக்குள் கொண்டு வந்துள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.